வணக்கம், நான் சுப.வீரபாண்டியன். 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய இலக்கணங்களும் இலக்கியங்களும் தமிழில் இருக்கின்றன என்பது நமக்கு பெருமைதான் என்றாலும் சிறுவர் இலக்கியங்கள் இன்று வரையில் நம்மிடம் போதுமான அளவில் இல்லை என்றே சொல்ல வேண்டும். முதன் முதலாக பாலதீபிகை என்னும் ஒரு சிறுவர் இதழ் 1840ஆம் ஆண்டு நாகர்கோயிலிருந்து வெளிவந்தது என்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். விடுதலை பெற்ற இந்தியாவில் 1947ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட அம்புலி மாமா பலரிடத்திலும் புகழ்பெற்ற ஏடாக விளங்கிற்று. ஆனால் இந்த ஏடு சிறுவர்களிடத்திலே புதிய கருத்துக்களை, அறிவியலை பரப்பவில்லை. இன்றைக்கு பல காணொளிகள் வருகின்றன. சோட்டா பீம், குட்டி அனுமன் போன்ற அந்த காணொளிகளெல்லாம் புராண கதைகளைத்தான் சிறுவர்களின் மூளைகளில் விதைக்கின்றன. அறிவியல் பேசும், சமத்துவம் பேசும், சமூக உணர்வுகளை கொண்டாடும் பாடல்கள், கதைகள் நம் பிள்ளைகளுக்கு வேண்டும். ஒரு பாடல் இப்படி அமைந்திருக்கிறது. மழை வருது மழை வருது மாவை அள்ளுங்க, முக்கால் படி மாவெடுத்து முறுக்கு சுடுங்க, ஏறுழுத மாமனுக்கு எண்ணி வையுங்க, சும்மா இருந்த மாமனுக்கு சூடு வையுங்க என்று அந்த பாட்டு சொல்லும். இவைதான் நமக்கு தேவையான பாடல்.